தலத்தெரு பகுதியில் தீ விபத்தில் பாதிக்கப்பட்ட கூரை வீட்டை தனது சொந்த செலவில் சீரமைத்து தருவதாக அமைச்சர் உறுதியளித்துள்ளார். காரைக்கால் மாவட்டம் தலத்தெரு காளியம்மன் கோவில் தெரு பகுதியைச் சேர்ந்த தமிழன் என்பவரின் வீட்டில் நேற்று திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. அருகில் இருந்தவர்கள் தீயை அணைக்க முயற்சித்தனர். இதற்கிடையில் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு தீயணைப்பு வாகனம் வருவதற்குள் அப்பகுதி இளைஞர்கள் போராடி தீயினை அணைத்தனர். இருந்தபோதிலும் வீட்டின் மேற்கூரை முற்றிலுமாக எரிந்து சேதமடைந்தது. பின்னர் வந்த தீயணைப்புத் துறையினர் தீ மற்ற வீடுகளுக்கு பரவாமல் இருக்க கூரையின் மேல் தண்ணீரை பீய்ச்சி அடித்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். தீ விபத்து காரணமாக பலத்த சேதம் ஏற்பட்டது. இந்நிலையில் தகவல் அறிந்த புதுச்சேரி குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் பி ஆர் என் திருமுருகன் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் கூறி தீ விபத்தில் சேதமடைந்த வீட்டை தனது சொந்த செலவில் சரிசெய்து தருவதாக உறுதியளித்தார். தொடர்ந்து இன்று தீ விபத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு மளிகைப் பொருட்கள் மற்றும் சமையலுக்குத் தேவையான பாத்திரங்களை அமைச்சர் பி ஆர் என் திருமுருகன் வழங்கினார். அப்போது காரைக்கால் ஆதிதிராவிடர் நலத்துறை இணை இயக்குனர் பொய்யாதமூர்த்தி உடனிருந்தார்.
முடக்குவாதம், மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை, அரியலூர்.